அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய தினம் ஒரு முக்கியமான சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக இதில் பல தகவல்கள் பரிமாறப்பட்டன. அதில் ஒரு குறிப்பிட்ட தகவல் காசாவை மையப்படுத்தி டொனால்ட் ட்ரம்பினால் ஒரு பிரேரணையாக முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக காசாவானது அமெரிக்காவினால் கையகப்படுத்தப்பட்டு அது அமெரிக்காவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பிரேரணை முன்வைத்திருந்தார். இதுக்குரிய காரணமாக அவர் கூறிய விடயம் என்னென்று சொன்னால், காசாவில் அதிகப்படியான ஆயுதங்களும் அதே போல பல வெடிக்காத குண்டுகளும் இருப்பதாக அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதனை பெஞ்சமின் நெத்தன்யாகு வரவேற்பதாகவும் தனது ட்விட்டர் பக்கத்திலேயும் அதுபோல அந்த பிரஸ் மீட்லேயும் வந்துட்டு சொன்னதை பார்க்கலாம். உண்மையிலேயே வெடிக்காத குண்டுகள் என்று சொன்னால் எத்தனையோ குண்டுகள் காசாவில் இஸ்ரேலினாலும் அதே போல் அமெரிக்காவினுடைய கூட்டுப்படையினாலும் போடப்பட்டு அங்குள்ள கட்டடங்களை பொறுத்த மட்டில் தரைமட்டமாக்கப்பட்டிருந்தன. 47,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்திருந்தார்கள், சகிதாக்கப்பட்டிருந்தார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்னும் அங்கு வெடிக்காமல் இருக்கிற குண்டுகளை நாங்கள் அகற்ற வேண்டும், அதற்காக அமெரிக்காவானது காசா நிலப்பரப்பை தாங்கள் கையகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் தான் அவர் 2 வாரங்களுக்கு முன்னர் கருத்தை முன்வைத்திருந்தார். காசா மக்கள், குறிப்பாக பலஸ்தீனத்தை சேர்ந்த மக்கள் ஜோர்டான் மற்றும் எகிப்தை நோக்கி அவர்கள் அனுப்பப்பட வேண்டும், ஜோர்டானும் எகிப்தும் வந்துட்டு அந்த மக்களை பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதனுடைய ஒரு பின்னணியாகத்தான் இந்த கருத்தை அவர் வலியுறுத்தினார். அவர் பதவியேற்ற பிற்பாடு கிரீன்லாந்தை தாங்கள் கையகப்படுத்த வேண்டும், கனடாவை தாங்கள் கையகப்படுத்த வேண்டும், மெக்சிகோவை தாங்கள் கையகப்படுத்த வேண்டும், இவ்வாறாக பல கருத்துக்களை அவ்வப்போது அவர் ஒரு பைத்தியாரத்தனமாக வந்துட்டு கூறிக்கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே இது ஒரு வேடிக்கையான அதே போல வினோதமான விடயமாக இருக்கின்றது. அதே வகையில் தான் அதே பெற்றன்லான் பார்த்தோம் என்று சொன்னால் காசாவையும் தாங்கள் கட்டுப்பாட்டின் கொண்டு வர வேண்டும். தாங்கள் அங்கே செய்ய போகிற விஷயம் என்னென்னு சொன்னால் காசாவை வளப்படுத்தப் போகின்றோம் என்று சொல்லி ஒரு கருத்தையும் வந்துட்டு அவர் நேற்றைய அந்த சந்திப்பில் வந்துட்டு கூறுகின்றது குறிப்பிடலாம். இவர்கள் எவ்வளவுதான் இவ்வாறான நாடகங்களை போட்டாலும் சரி, இவர்கள் எவ்வளவுதான் அநியாயங்களை அங்கு வாழக்கூடிய முஸ்லிம்கள் மீது, இங்கு வாழக்கூடிய அப்பாவி மக்கள் மீது விதைத்தாலும் சரி, அந்த மக்கள் ஒருபோதும் தங்கள் நிலங்களை விட்டு கொடுப்பதாக இல்லை. அவர்கள் தொடர்ந்தும் போராடத்தான் இருக்கிறார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். இவ்வாறான சதி வலைகளில் அவர்கள் மாட்டிக்கொள்ளாமல் அகப்படாமல் அவர்களை அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். அதுபோல அரபு நாடுகளும் இதற்கு எதிராக குரல் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.